சில நேரங்கள்ல நம்ம கண்ணீரை நாமளே துடைக்கிற மாதிரியான ஒரு நிலை ஏற்படும். அந்த நேரத்தில் யாரும் இல்லாத மாதிரி நமக்கு தோணும். ஆனா அந்த சுமையை தாங்க முடியாம நம் உள்ள ஒரே ஒரு வார்த்தையை மட்டுமே சொல்லும், அம்மா. வராகி அம்மாவை பற்றி யோசிக்கும் போது நம் உள்ளம் சிலிர்க்கும். அவளுடைய அழகு வார்த்தைகளால வர்ணிக்க முடியாத அளவுக்கு பெரும் ஆனந்தத்தை தரும். அவள் ஒரு அம்பிகை இல்லை, ஒரு அனுபவம். நாம எந்த வகையான துன்பத்துல இருந்தாலும் அம்மா நீயே பார்த்துக்கோ அப்படின்னு முழு நம்பிக்கையோட அவ கையில விட்டோம்னா அவ நம்ம கைய பிடிச்சு அழைச்சுக்குவா. அவ தஞ்சாவூர்ல இருந்தாலும் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் நம்ம உள்ளத்தில் அம்மான்னு ஒரு முறை அழைத்தாலே போதும், அவள் அருகில் வந்துடுவா. அவளை தேடி போக வேண்டியதில்லை. ஏன்னா அவ நம்முள்ளேயே இருந்து கொண்டிருப்பவள். அவளது உதவி அவசியமான தருணத்துலதான் வந்து சேரும். தாமதமா தோன்றதால தேவி சும்மா இருக்கான்னு நினைக்காதீங்க. அவ எப்ப வரணும்னு நமக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா நமக்கு எப்ப உதவி தேவைப்படும்னு அவளுக்கு தெரியும். ஒரு மனிதனுக்கு எப்ப தேவையோ அப்போதான் அந்த தேவி நம்ம வாழ்க்கையில நுழைவாங்க. தேவையே இல்லாத நேரத்துல கிடைக்கிற உதவி நமக்கு பயன் தராது. அதனால்தான் வராகி அம்மா ஒரு காரணம் இல்லாமல் நடக்க மாட்டாங்க. அவள் நம்மை காப்பாத்த தோன்றுகிறவள். நமக்கு எந்த நேரத்துல என்ன தேவைப்படும்னு அவளுக்கு தெரியும். நம்ம கண்ணு பார்த்து பயப்படுறதை விட அவளுடைய கண்கள் நம்ம வாழ்க்கைய முழுசா புரிஞ்சிருக்கும். அவளை முன்னாடி நம்ம வேதனையை சொல்ல வேண்டியதில்லை. ஒரே ஒரு பிரார்த்தனையால கூட நம்ம வாழ்க்கையே மாற்றி வைக்கிற சக்தி அவளுக்குள் இருக்கு. அவள் நமக்காக காத்திருப்பவள் இல்ல, நம்முடன் வாழுறவள். அவளை நம்புறவனுக்கு தாமதம் இருக்கலாம், ஆனா தோல்வி இருக்காது. ஓம் ஐம் ரீம் ஸ்ரீம் வராகியை நமக. அவளின் நாமம் நம் உள்ளத்தில் நிலைத்திருந்தாலே துன்பமும் தோல்வியும் நம்மை தொடவே முடியாது. ஏனெனில் அவள் பெயர் இருக்கும் இடத்தில் பயமில்லை, பிணியும் இல்லை, பிரச்சனையும் இல்லை.